Hi friends, welcome to Kumari R S family. இன்றைக்கி காலையில் ஒரு ஏழு மணி போல் தான் நான் முழிச்சேன். முழிச்சு இப்போ தான் என்னுடைய சமையல் வேலை நடந்துக்கிட்டு இருக்குது. முழிச்ச உடனே சாதத்துக்கு தண்ணி ஊற்றி வச்சு தண்ணி காஞ்ச உடனே அரிசியும் போட்டுட்டேன். அதுவுமே கொதிச்சிருச்சு. மணி வந்து ஏழு பத்து ஆகுது. திரும்ப வந்து நம்மளோட வேலைகளை பார்க்கணும். இன்றைக்கி வந்து கொஞ்சம் சிக்கன் வந்து எடுத்துருந்தாங்க ஞாயிற்றுக்கிழமை. அந்த சிக்கனில் கொஞ்சம் சிக்கன் எடுத்து வச்சுருந்தேன். இதை போட்டு இப்போ வந்து கொஞ்சம் கொஞ்சம் கிரேவி கணக்காக வைக்கணும் அப்படின்ட்டு இருக்கேன். அதாவது கொஞ்சம் சால்னா மாதிரி. ஏன்னா அப்போ தான் இன்றைக்கி வந்து டிஃபனுக்கு வந்து ஆப்பம், ஆப்பத்துக்கு அதை வச்சு சாப்பிட்டுக்கிடலாம் அப்படின்ட்டு மாவு வந்து கலக்கி உப்பு போட்டு கலக்கி வச்சு வச்சுருப்பேன். அது கொஞ்சம் கொஞ்சம் நேரம் இருக்கட்டும் அப்படின்ட்டு அதுக்கு உள்ளி தக்காளி மறுபடியும் ரம்ப இலை புதினா இலை மல்லி இலை எல்லாமே எடுத்து வச்சு வச்சுருக்கேன். இதில் வந்து உப்பு தான் இருக்குது. உப்பு திரித்து வச்சேன். என்ன பாக்ஸில் அந்த நம்ம ஜாடியில் அடைச்சி வச்சிடலாம். அப்படி தான் இருக்குது. மறுபடியும் இந்த சைடில் வந்து டீ வந்து போட்டது நேற்று நைட்டில் தான் போட்டிருந்ததுனால டீ இருக்குன்னு வச்சு சூடாக்கி குடிக்கணும். மறுபடியும் இதில் வந்து கொஞ்சோண்டு ரசம் இருக்குது. ஏன்னா நான் என்ன பெருசிக்கு வந்து நைட் ஸ்கூலுக்கு சாப்பாடு கொடுத்து விடணும். அதனால் சாதம் வச்சு இந்த ரசம் வச்சு அவளுக்கு முட்டை எனக்கு அதை வச்சு கொடுத்து விட்டுட்டு ஆப்பமும் சிக்கன் வந்து கிரேவி வச்சுருந்தேன்னா அதையும் வச்சு சாப்பிட்றதுக்கு கொடுத்துடலாம் அப்படின்ட்டு இருக்கேன். நம்ம பார்க்கலாம் நம்ம வேலையை. மறுபடியும் மதியானம் மீன் என்னதாவது நம்ம வாங்கினா அப்புறம் பார்க்கலாம். கோழி வந்து கூவியாச்சு. ஏன்னா நேரம் ஆகிடுச்சா, அதனால் அது கூவிட்டுருக்கு. சரி, நம்மளோட வேலைகளை வந்து ஒவ்வொன்றையாக பார்க்கலாம். இந்த பக்கம் வந்து சாதம் வந்து வெந்துடுச்சு. நம்ம வடிக்க வேண்டியதுதான். இந்த அளவுக்கு வந்து வந்துடுச்சு. நம்ம நம்ம வடிச்சிடலாம். அடுத்து வந்து ரசம் வந்து சூடாக்கி அதையும் வச்சு வச்சாச்சு. மறுபடியும் உருளைக்கிழங்கு வந்து பொரிக்கிறதுக்காக நறுக்கி வச்சு வச்சுருக்கேன் அதை அவளுக்கு. அடுத்து வந்து இதில் வந்து ஆப்பம் வந்து சுட்டுக்கிட்டு இருக்கேன். மறுபடியும் இதில் வந்து சிக்கன் வந்து சால்னா வைக்கணும்னு சொல்லி சொன்னோம்ல, அதுக்கு வந்து சுடுது. அதனால் துணி வச்சு அதுக்கு வந்து இதே வந்து கொதிக்க வச்சிட்ருக்கேன். எனவே இது கொஞ்சம் வேகட்டும். அதுக்கெல்லாம் நம்ம பார்க்கலாம். இதையும் நம்ம எடுத்துட்டு மாவும் தான் இருக்குது. எடுத்துட்டு இதில் வந்து ஆப்பம் வந்து சுட்டு வச்சுருக்கேன் ஒரு ரெண்டெண்ணம். நம்ம அடுத்து அதையும் சுட்டு நம்ம எடுத்துடலாம், பார்க்கலாம். நான் வந்து கொதிச்சுக்கிட்டு தான் இருக்குது அப்படின்னு சொல்லி நினச்சேன். இங்கே பார்த்தா கேஸ் வந்து தீந்துடுச்சு. அதான் இது அப்படியே அமர்ந்துருந்துருக்கு. நான் ஏன் அப்படி இருக்குன்ட்டு அதுக்கு பிறகு தான் பார்க்கேன். சிலிண்டர் வந்து தீர்ந்து போச்சு. என்ன வந்து ஒரு குத்தி அடைச்சி வச்சுருக்கிறேன். ஏன்னா அதை தான் எடுத்து வைக்கணும். இதில் வந்து ஆப்பம் வந்து இப்படி மூடி வச்சுருந்தேன்ல, அதனால அது வந்துட்டு அடுப்பை வந்து ஆஃப் பண்ணியாச்சு. என்ன அப்போ உருளைக்கிழங்கு பொரிக்கணும். இந்த இது வந்து இருக்கட்டும். அதுக்கப்புறம் நம்ம வேறு தோசைக்கல்லில் சுட்டுக்கலாம், கரண்ட் அடுப்பில் வச்சு அப்படின்னு சொல்லி நினச்சிருக்கேன். அங்கே சாதத்தை இறக்கிட்டு சிக்கன் கிரேவி எதுக்கு நம்ம அந்த ஸ்டவ்வில் வச்சிடலாம்.
இந்த பக்கம் வந்து உருளைக்கிழங்கு வந்து பொரிச்சுக்கிட்டு இருக்கேன், அதான் பொரிஞ்சிட்டு இருக்கு. இந்த சைடில் வந்து சிக்கன் வந்து கொஞ்சம் கிரேவி கணக்காக அப்படி வச்சாச்சு. ரொம்பவும் தண்ணி இல்லை, நியாயமான அளவு வச்சுருக்கேன். ஏன்னா ஊற்றி சாப்பிட்றதுக்கு அப்புறம் தான் எல்லாருக்கும் காணும். மறுபடி பாத்திரங்கள் இல்லை ரெண்டு மூணு கிடக்க நம்ம அவ்வளோத்தையும் கழுவணும். சாதம் வந்து வடிச்சிட்டோன்னா என்ன ஒரு முட்டை வத்தியெல்லாம் ஆம்லேட் போட்டு அவளுக்கு கொடுத்து விடணும். இல்லைன்னா வேக வச்சு கொடுத்து விடணும். ஏதாவது ஒன்று செய்யணும், அவ்வளோதான். வேக வச்சுட்டாலும் இதில் இதில் நம்ம போட்டுடலாமா அடுப்பில். மறுபடி கேஸ் குச்சி வந்து இந்த எடுத்து வச்சு வச்சுருக்கேன் பாருங்கள், தெரியுதா இருக்கா? ஏன்னா அதை வந்து அதில் எடுத்து தான் வைக்கணும், மாட்டணும். நான் மாட்டுவேன், ஆனாலும் இப்போ சரி என்ன காலையில் இந்த சமையலை முடிச்சுக்கிட்டு அவளை பரப்பி விட்டுட்டு அதுக்கப்புறம் நம்ம ஆப்பம் சுட்டா போதுமா, அந்த அளவுக்கு சரின்னு வச்சாச்சு. நல்லா பொரிஞ்சு அழகாக பொரிஞ்சு வந்துக்கிட்டு இருக்கு. எனக்கு வந்து நல்லா பொரியட்டும், நல்லா வேகட்டும். அப்புறம் நம்ம அதையும் எடுத்துடலாம். அவளுக்கு அதை டிஃபன் பாக்ஸில் வச்சு கொடுத்துடலாம். இதை வந்து அவள் சாப்பிடுவா. நான் மூணு ஆப்பம் சுட்டு வச்சுருக்கேன். ஒன்று ரெண்டு தான் சாப்பிடுவா, அதுக்கு மேலே சாப்பிட மாட்டான். அதனால் தாராளம் போதும். பார்க்கலாம். மறுபடியும் வந்து ஆப்பம் வந்து இப்போ தான் சுட்டுக்கிட்டு இருக்கேன். கேஸ் வந்து நான் இது பண்ணிட்டேன், மாட்டிட்டேன். அப்போ பசங்களுக்கு சுட்டு கொடுத்துட்ருக்கேன். அதாவது பெர்லினுக்கும் சாலமுக்கும். மறுபடியும் பாத்திரம்லாம் கழுவலை, என்ன தான் இதுங்க மீன் வந்து வாங்கிட்டு வந்துட்டாங்க. என்ன மீன் இருக்குது அப்படின்ட்டு நம்ம இதையும் எடுத்து பார்த்துடலாம். மறுபடியும் வந்து இதில் கொஞ்சம் புளி இருக்குது. இதெல்லாம் இன்னும் தூக்கி உள்ளே வைக்கலை. இதில் இந்த பானை இது எல்லாத்தையுமே இன்னும் கொஞ்சம் க்ளீன் பண்ணிடலாம். பானை அங்கே அதெல்லாம் இருக்குது. மறுபடியும் இதில் வந்து கருப்பட்டி, அதில் கொஞ்சம் அரிசி அதெல்லாம் இருக்குது. இதில் உப்பு இருக்குது. இந்த பெட்டியில் இது மிளகா இருக்குதா, நல்லா பழுத்துடுச்சு மிளகா. இந்த வச்ச வத்தலுக்காவது உதவும். அதனால் காய வச்சு வைக்கணும். உப்பை எடுத்து தட்டி வைக்கணும். வேலை வந்து இருக்குது. இனிமே இதை எடுத்துருவோம். ஆப்பம் சுட்டு ஆளுக்கு ரெண்டு ஆப்பம் சாப்பிடுவாங்க. அப்புறம் அவங்க அப்பாவுக்கும் சுட்டு கொடுத்துட்டோம் அப்படின்னா வேலை முடிஞ்சிடும். இதில் வந்து கா டீ போட்டிருந்தேன்ல, அந்த டீ இருக்குது. பாத்திரத்தெல்லாம் இதெல்லாம் கழுவிடலாம். கழுவிட்டு நம்ம மீனையும் கழுவி அதுக்கப்புறம் மதியானம் நம்மளுடைய சமையல் வேலையும் பார்க்கலாம். மீன் வாங்கிட்டு வந்திருந்தாங்களா, என்ன மீன் அப்படின்னா நெத்தலி மீன் தான் வாங்கிட்டு வந்திருக்குறாங்க. அதாவது ரெண்டு பார்சல் இருந்தேன். நான் ஒன்று நெத்தலியும் ஒன்று சாலையும் இருக்கும்னு சொல்லி நினச்சேன். ரெண்டுமே நெத்தலி தான். ஆனால் இது வந்து ஐம்பது ரூபாய்க்கு நெத்தலி. இது நிறையா இருக்குது. இது வந்து ஐம்பதுல ஐம்பது ரூபாய்க்கு கொஞ்சம் தான் இருக்குது நெத்தலி. அது வேற ஒரு ஆள்கிட்ட வாங்கியிருப்பாங்கன்னு நினைக்கேன். அதுக்கு பிறகு தான் இதை வாங்கியிருப்பாங்கன்னு நினைக்கேன். அதனால தான் அப்படியே இருக்குது. மறுபடியும் வந்து ஆப்பம் வந்து சுட்டு வச்சுட்டேன். அவங்களுக்கும் ஆப்பம் சுட்டுக்கிட்டு இருக்கேன். அவ்வளோதான் போதும். என்னை வந்து பாத்திரத்தெல்லாம் கழுவணும். மீன் வந்து கழுவணுமா, நெத்தலி கழுவணுங்கும்போது தலையை பிச்சுட்டு வாழை கிள்ளிட்டு நம்ம அந்தால அப்படியே அதையும் போட்டுடலாம். பார்க்கலாம். என்ன வந்து நெத்தலி மீன் குழம்பும் வச்சுட்டு மறுபடியும் நெத்தலியை நம்ம கொஞ்சம் பொரிச்சுக்கிடலாம். பார்க்கலாம்.
நான் வந்து மதியானம் வந்து குழம்பு வந்து வச்சுட்டேன். அது நெத்தலி மீன் குழம்புன்னு சொல்லி சொன்னேன்ல, போட்டு முட்டையை வந்து வேக வச்சு வச்சுருந்தேன். அந்த முட்டையும் தூக்கி உள்ளே உடச்சி போட்டாச்சு. நெத்தலி மீனும் நல்லா முருங்கைக்காவும் போட்டு குழம்பு வச்சு வச்சுருக்கு, அது இருக்கா. இதில் வந்து நெத்தலி மீன் கொஞ்சோண்டு எடுத்து வறுத்து வச்சு வச்சுருக்கேன், அதுவும் இருக்குது. சாதம் வந்து வடித்து வச்சுருந்தேன்ல, காலையிலே வடிச்சிட்டேன் சாதம், அதுவும் இருந்துச்சு. பசங்க ரெண்டு பேரும் சாப்பிட்டுட்டாங்க. அவங்க அப்பா அன்னைக்கு வெளியில் போயிட்டாங்க, அவங்க வரல. அதனால ரெண்டு மூணு பாத்திரம் இருக்குது, அவ்வளோதான். கவுண்டர் டாப் எல்லாத்தையுமே க்ளீன் பண்ணிட்டேன். இதில் எல்லாத்தையுமே க்ளீன் பண்ணியாச்சு. இனிமே வந்து டீ போடணும். மதியானம் முடிஞ்சு சாயங்காலம் ஆயிடுச்சு. நைட் காலையிலேருந்து ஆப்பஞ்சிட்டு இருந்தால் அந்த வேலையெல்லாம் முடிஞ்சிடுச்சு. மறுபடியும் வந்து கொஞ்சம் துணி வந்து நனைய வச்சு கையில் வந்து கொஞ்சம் துணி துவைச்சி போட்டேன். அதாவது ஒயிட் துணி அவ்வளோ இதாக இருக்கா துணி அவ்வளோமே சட்டை அவங்களுக்கு சட்டை அவ்வளோத்தையும் துவைச்சி எடுத்து அதை போட்டாச்சு. அதான் காஞ்சிட்ருக்கு. ஒரு பத்து போல் சட்டை இருந்தது, ஒன்றுக்கு மேலே ஒன்று போட்டு அப்படி போட்டிருக்கேன். மறுபடியும் இதில் ரெண்டு டவல் இருக்குது. இது வந்து அங்கே குளத்துக்கு போய் குளிச்சுட்டு போட்ட டவல் இருக்குது. மறுபடியும் நம்ம வீட்டில் கோழி அவ்வளோமே செத்து போச்சு. இந்த ஒரு அடைக்கோழி ஒன்றும் அதில் உள்ள குஞ்சு அது மட்டும்தான் நிற்கிது. இந்த மாதிரி எல்லாம் எப்படி போச்சு அப்படின்னு சொல்லி தெரியலை. கோழி கீரி வந்து வருது வீட்டுக்கு வந்து என்னென்னையோ அன்னைக்கு கோழி சின்ன குஞ்சில் ஒரு நாலு குஞ்சை தூக்கிட்டு போயிடுச்சு. நினைக்கவே இல்லை, பாம்போல் இருந்தது. அதாவது பச்சை குஞ்சு, அதையே அப்படியே பிடிச்சிட்டு போயிட்டு. அந்த கோழி கூடு இருக்குது பாருங்க, நான் அன்னைக்கு காமிச்சோம்ல, அந்த கோழி கூட்டுக்குள்ளே தான் போட்டிருந்தோமா. அது என்னென்னா அதுலேருந்து நாலு சின்ன இதை தூக்கிட்டு போயிட்டு கோழி குஞ்சை. மறுபடியும் இன்னும் ஒரு அஞ்சு குஞ்சு தான் இருக்குது. அதனால தான் அந்த கோழி கூட்டுக்குள்ளே போடலை, வேற ஒரு இடத்துல போட்டு வச்சாச்சு. அதில் இருக்கு கொஞ்சம் வளரட்டும் அப்படின்னு. காக்கா வந்து நிற்கி பாருங்க. காக்கா என்ன செய்யும் அப்படின்னா, அது இந்த கோழி குஞ்சை தூக்கிட்டு போகிறதுக்கு இந்த காக்காவும் வரும். அதான் பெரிய காக்கா, நல்லா அண்டங்காக்காம்பாங்க. அந்த அந்த காக்கா வந்து நிற்குது. மறுபடி நம்ம செடிக்கு கொஞ்சம் தண்ணிலாம் பாய்ச்சி எடுத்து விட்டாச்சு. வெளியில் வந்து அடுப்பு வந்து இப்படி தான் இருக்குது. நான் வந்து இதுலேயும் இந்த இங்கே சாப்பிட்டுட்டு ஒரு ஆள் இங்கே தட்டு போட்டிருக்கு, ஒரு ஆள் அங்கே தட்டு போட்டிருக்கு. இதில் வந்து கொஞ்சம் அரிசி வந்து நனைய வச்சு வச்சுருக்கேன், பச்சரிசி தான் இருக்குது. இனிமேல் அந்த அரிசியை நம்ம இடிக்கணும். அவங்க அப்பா வெளியில் போயிருக்காங்க. அவங்க எப்படி வராங்க, நேரத்தோடு வருவாங்களா லேட்டாக வருவாங்களான்னு தெரியல. அப்படி இல்லைன்னா மிக்சியில் தான் இடிக்கணும். ஒரு அஞ்சு கிலோ போல் தான் வச்சுருக்கேன். அதனால் மிக்சிலேயே இடிச்சிடலாம் அப்படின்ட்டு இருக்கேன். இப்படி தான் இருக்குது. நான் வந்து வீட்டை லேசாக தூத்து எடுத்து அதையும் ஒதுக்குனேன். கேஸ் வந்து தீர்ந்து போச்சு. அன்னைக்கு காலையில் தீர்ந்துட்டனால அதை எடுத்து வச்சேன். இன்னும் அதையும் ஒரு இந்த குத்தி வந்து புக் பண்ணி வைக்கணும்.
ஏன்னா எப்போ நம்மளுக்கு தீரும் அப்படின்னு சொல்லி தெரியாது, அதனால் புக் பண்ணி வைக்கணும். இது அவ்வளோத்தையும் கீழே இது அவ்வளோத்தையுமே நீட்டாக தூத்து எடுத்து பானையெல்லாம் ஒதுக்கி எடுத்து வைக்கிறதெல்லாம் வச்சாச்சு. இப்படி தான் இருக்குது. உப்பெல்லாம் தட்டி எடுத்து வச்சுட்டேன். மாவை தூக்கி அங்கே வச்சுட்டேன். கோதுமை மாவு கொஞ்சம், மறுபடியும் கொஞ்சம் மாவை தூக்கி இங்கே மேலே செல்ஃபில் வச்சு வச்சாச்சு. இங்கே அந்த பாத்திரம் எல்லாமே இது இப்படி தான் இருக்குது. ஏன்னா ஜாமான் வந்து வாங்கலை, அதாவது வாங்குவோம் அப்பப்போ தேவைக்கு. பட்டாணி தேவையா அந்த நேரம் கொஞ்சம் பட்டாணி அப்படி வாங்கிக்கிட்டு இருக்கேன். நான் மொத்தமாக ஜாமான் வாங்கலை. சரி, அதை நம்ம பார்க்கலாம். அதெல்லாம் தான் நான் வந்து டீ போடுறேன். போட்டுக்கிட்டு டீ போட்டு கொஞ்சம் குடிச்சிக்கிட்டு அதுக்கு பிறகு நம்ம மாவு இடிப்பெல்லாம் இடித்து வறுக்கும் போது பார்க்கலாம். வெளியில் அடுப்பில் வச்சு இருந்து வறுத்துடலாம் அப்படின்ட்டு இருக்கேன். பார்க்கலாம். விறகு அவ்வளோ தூக்கி வந்தால் போட்டிருக்காங்க. ஏன்னா அதெல்லாம் தூக்கி உள்ளே போட்டு அந்தால கொஞ்சம் மாவு இடிச்சுக்கிடலாம். என்ன கொஞ்சம் துணி மிஷினில் கிடக்கு, மிஷினில் போட்டிருக்கேன். அதையும் நம்ம வந்து எடுக்கணும், பார்ப்போம். டீ வந்து போட்டாச்சு. டீ வந்து போட்டுக்கிட்டே இருக்கேன். ஏன்னா நல்லா கொதிச்சு கொஞ்சம் நல்லா காயட்டும். இந்த பக்கம் வந்து கொஞ்சம் பால் எடுத்து வச்சுருக்கேன் அவங்க அப்பாவுக்கு. மறுபடியும் இதில் வந்து டீ வந்து எங்களுக்கு போட்டுக்கிட்டு இருக்கேன். நான் வந்து சுகர் போட்டாச்சு. இன்னும் வந்து டீ அந்த அளவு ஊற்றி குடிச்சுக்கிடலாம். அடுத்து வந்து இந்த பஸ்ஸி சாப்பிட்றதுக்கு ரெடி ஆகிட்டு இருக்கா. கவுண்டர் டாப் எல்லாமே க்ளீன் பண்ணியிருந்தேன்னு சொன்னால, இப்போ என்னன்னா கவுண்டர் டாப் எப்படி இருக்குது பார்த்தீங்களா? மாவு வந்து திரிச்சுக்கிட்டு இருக்கேன். அரிசி இந்த இருக்குது, அதில் வந்து கொஞ்சம் அரை மாவு திரிச்சு வச்சுருக்கேன். மிக்சியில் தான் திரிச்சுக்கிட்டு இருக்கேன். அதனால் என்ன திரிச்சு நம்ம வறுக்கிறதுக்கு கொஞ்சம் லேட் ஆயிரும். அதனால் சரின்னு சொல்லி இருக்கட்டும், நம்ம என்ன வீடியோவாக எடுத்து முடிச்சிருவோம் அப்படின்ட்டு தான் பார்த்தேன். ஏன் அப்படின்னா லேட் ஆகும். என்ன இது அவ்வளோ திரிச்சு முடிக்கிறதுக்கு என்ன ஒரு எப்படியும் ஒரு அரை மணிக்கூர் இல்லைன்னா ஒரு மணிக்கிட்ட ஆகும். மறுபடியும் வீடியோ அப்லோட் பண்ணால் லேட் ஆயிரும். அதனால் ஏற்கனவே ரெண்டு மூணு நாள் வரலையா, வீடியோ வராமல் இருக்கும், நீங்கள் எதிர்பார்த்துக்கிட்டு இருப்பீங்க. அதனால தான் சரின்ட்டு டீ போட்டேன். டீ போட்டு எல்லாருமே குடித்தாச்சு. அதில் வந்து எனக்குள்ள பங்கு மட்டும் இருந்தது. சரிதா, அது கொஞ்சம் இருக்குது. அதை இன்னும் குடிக்கணும், அவ்வளோதான். பசங்களும் சாப்பிட்டுட்டாங்க, அவங்க அப்பா சாப்பிட்டாச்சு. என்ன கொஞ்சம் மீன் குழம்புலாம் இருக்குது சட்டியில், அதெல்லாம் என்ன சூடாக்கி வச்சுட்டு இதையும் வெளியில் அடுப்பில் வச்சு தான் வறுக்கணும் அப்படின்ட்டு இருக்கேன். ஏன்னா வந்து இதை அவ்வளோத்தையும் அடுப்பெல்லாம் தான் எடுத்து வச்சுருக்கேன். என்ன விரவெல்லாம் வச்சு அதை என்ன பற்ற வைக்கணும். இங்கே வந்து பெர்லின் இப்போ தான் துணியை கொண்டு காய போடுறதுக்கு போய்கிட்டு இருக்கா. ஏற்கனவே நேரத்தோடையே துணியெல்லாம் துவைச்சிட்டு கொஞ்சம் காய போட்டுரு அப்படின்னு போடாமையே இருந்துட்டு இப்போ தான் துணி துவைக்க ஆரம்பிக்கிறாங்க. சரி, என்ன இந்த துணி சாரி துணியை காய போடுறதுக்கு செய்கிறாங்க. அவ்வளோதான் அன்னைக்கு வீடியோ. ஏன்னா வந்து நான் வந்து மாவு என்ன வறுத்து எடுத்து முடிக்கிறதுக்கு வந்து ஒரு வழி ஆயிரும். இங்கே நிற்க முடியலை, வெக்கையாக இருக்குது. அதான் ஃபேன் போட்டுவிட்டேன். அதனால் உங்களுக்கு சவுண்டு சவுண்டு எப்படி கேட்குன்னு தெரியல. இப்போ ஆஃப் பண்ணியாச்சு, அவ்வளோதான். அந்த இந்த விளாக் வந்து இதோட நம்ம முடிச்சுக்கிடலாம். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்கும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறேன். இந்த விளாக் பிடிச்சிருந்து அப்படின்னா மறக்காமல் நம்மளுடைய சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நம்மளுடைய சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you friends, bye.